வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel 2.0க்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். 4-5 வருடங்களில் உயர வேண்டிய தங்கத்தின் விலையானது ஒரே மாதத்தில் நமக்கு 8100, 7500 என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன? மேலும் இன்று வரலாற்று உச்சத்தை தொட்டதற்கான காரணங்களை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் 159ஆம், 8 கிராம் 1272ஆம், 10 கிராம் 1590ஆம், 100 கிராம் 15,900ஆக காணப்படும் வேளையில் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 1,59,000ஆக காணப்படுகிறது. இந்த மாதத்தில் மட்டும் வெள்ளியின் விலையானது ஒரு கிராமிற்கு 18 ரூபாயும் ஒரு கிலோவிற்கு 18,000 ரூபாய் என்கிற அதிரடியான ஏற்றத்துடன் புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை வரவிருக்கும் வாரத்தில் பார்த்தால் கூட ஏற்றம் என்று பார்த்தால் நமக்கு 4000, 5000, சரிவு என்று பார்க்கும் பொழுது 1000 வரை சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் 24 தங்கத்தின் விலை ஒரு கிராம் 11,608ஆம், சவரன் விலை 92,864 என்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படும் வேளையில் 10 கிராமின் விலை 1,16,080 ரூபாயாகும், 100 கிராம் 11,60,800 ரூபாயாக காணப்படுகிறது. 24 தங்கத்தின் விலையை பொறுத்தவரை இந்த மாதத்தில் அவ்வப்போது சிறு சரிவுகள் போக ஒட்டுமொத்தமாக ஒரு கிராமிற்கு 1020 ரூபாயும் சவரனுக்கு 81,600 ரூபாய் என்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுகிறது. கடைசியாக ஒரே நாளில் நமக்கு 800 ரூபாய் பக்கமாக சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படுகிறது. இந்த 24 தங்கத்தின் விலையில் மேலும் ஏற்றம் என்று பார்த்தால் அதிகபட்சமாக 95,000, சரிவு என்று பார்க்கும் பொழுது நமக்கு குறைந்தபட்சமாக 92,000, 92,500 வரை இருக்க வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் 22 தங்கத்தின் விலை ஒரு கிராம் 10,640ஆம், 8 கிராம் 85,120ஆக உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 10 கிராம் 1,06,400 ரூபாயாக உள்ளது. 100 கிராமின் விலையானது 10,64,000 ரூபாயாக காணப்படுகிறது. 22 தங்கத்தின் விலையானது ஒரு கிராமிற்கு 935, சவரனுக்கு 7,480 ரூபாய். நமக்கு 7,500 ரூபாய் பக்கமாகவே இந்த ஒரு மாதத்தில் மட்டும் உயர்ந்து காணப்படுகிறது. முன்பெல்லாம் ஒரு வருடத்திற்கு 2000 தான் தங்கத்தின் விலையில் ஏற்றம் இருக்கும். ஆனால் இப்பொழுது நிலைமையே தலைகீழாக மாறியுள்ளது. இதற்கு முக்கியமான காரணமாக நமக்கு பல்வேறு நாடுகளின் மத்திய வங்கிகள் அதிகமாக தங்கத்தை வாங்கி குவிக்கின்றன. ஏனால் அமெரிக்க டாலரை விட தங்கத்தில் முதலீடு செய்வது அவர்களுக்கு பாதுகாப்பானதாக பார்க்கின்றனர். இதன் காரணமாகவே பல்வேறு நாடுகளில் இப்பொழுது பங்குச்சந்தையானது சரிவில் காணப்படுகிறது. பங்குச்சந்தை சரிவில் காணப்படும் அதே நேரத்தில் அதற்கு நேர் எதிராக தங்கத்தின் விலையானது புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுக்கொண்டே வருகிறது. குறிப்பாக இந்திய பங்குச்சந்தை மீண்டும் சரிந்து 80,000 புள்ளிகளில் காணப்படுகிறது என்பது இன்னொரு உண்மையாக பார்க்கப்படுகிறது.